வணக்கம், Ammachi vaithiyam. இன்று அயிரை மீன் குழம்பு வைப்பது எப்படி? இப்போ இது சைவ அயிரை மீன் குழம்பு வைப்பது எப்படி? என்னடா அயிரை மீன் இப்போ சைவ அயிரை மீன் சொல்கிறாங்கன்னு பார்க்காதீங்க. அயிரை மீன் குழம்பு நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? அந்த குழம்பு மாதிரியே இருக்கும் இந்த வாழைப்பூ. வாழைப்பூ வந்து அயிரை மீன் குழம்பு வா வாசம் வரும், சூப்பராக இருக்கும். அதனால் இது வந்து சைவ அயிரை மீன் சொல்லுவாங்க. அதனால் அது செய்வது எப்படி என்று பார்ப்போம். அதற்கு முன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ கொடுக்கலாம். முதல்ல நம்ம வாழைப்பூ, ஒரு வாழைப்பூ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த நரம்புங்கள்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் அந்த பூங்களாக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சு அந்த நரம்பு வந்து அந்த காம்பு முன்னாடி காம்பை கோர்வையாக இருக்குல்ல, அந்த மேலே இருக்க காம்பை அப்படியே கட் பண்ணிங்கன்னா எல்லாம் தனித்தனியாக இதழ் இதழாக வந்துடும். அதெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டு இதுக்கு தேவை என்ன பண்ணணும்னா, முதல்ல தேங்காய் அரை மூடி, பூண்டு ஒரு நாலஞ்சு பல், இஞ்சி ஒரு துண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி ஒரு தக்காளி, ஒரு ஒரு பத்து சின்ன வெங்காயம், பூண்டு போட்டுக்கணும். இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்குங்க. அது போட்டு அடித்த பிறகு மீன் பவுடர், வறுவல் பவுடர்னு கடையில் விற்கும், அதை வாங்கி இதோடு போட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு சும்மா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு ஐம்பது வாங்கினா கூட அதில் பாதி போட்டு நல்லா பிசைஞ்சுக்குங்க. ஃபுல்லாக அந்த மீன் பவுட்ரு எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு போடுங்க அதில். ஏன்னா அந்த மீன் பொடியில் உப்பு இருக்கும், இருந்தாலும் நம்ம மற்ற கலவையும் கலக்கிறோம், அதனால கொஞ்சம் கலந்து இதெல்லாம் போட்டு அந்த மீன் அந்த வாழைப்பூ போட்டு பிசைஞ்சு வச்சுருங்க. பிசைஞ்சு வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னா, அடுப்பில் போட்டு நல்லா ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி இதை போட்டு நல்லா எண்ணெய் நல்லா மிதக்கிற அளவுக்கு நம்ம வடை சுடுவோம்ல, அது மாதிரி எண்ணெய் ஊற்றி இந்த வாழைப்பூலாம் போட்டு வறுத்து எடுத்துருங்க. இதற்கு முன்னே என்ன பண்ணணும், வாழைப்பூ பிசைஞ்சு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற போடணும். பிறகு இது பண்ணணும். நல்லா ஊற வச்ச பிறகு போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்து பொரித்து வச்சுக்கோங்க அந்த வாழைப்பூ. பிறகு மீன் குழம்புக்கு என்ன நம்ம பண்ணுறோம், மிளகா, கொத்தமல்லி, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, தக்காளி ஒரு மூணு தக்காளி, பிறகு பூண்டு, அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, மிளகு மிளகு கொஞ்சம் அதில் போட்டுக்கோங்க, ஜீரகம் போட்டுக்கோங்க. போட்டு மிக்சர் சீரகம் கொஞ்சம் சோம்பும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க. அந்த ம மல்லியும் மிளகாயுமே ஃபஸ்ட்டு காஞ்ச மிக்சிலேயே போட்டு நீங்கள் வந்து நல்லா பொடி பண்ணி அதுக்கப்புறம் போடுங்க, சீக்கிரம் ஈஸியாக மசிஞ்சிரும். அதை போட்டு இந்த தேங்காய், பூண்டு, இஞ்சி, தக்காளி, சின்ன வெங்காயம், தக்காளி சின்ன வெங்காயத்தை போட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு த வெங்காயத்தை எடுத்து அதை போட்டு நல்லா வணக்கிக்குங்க. அதில் ஒரு ரெண்டு சோம்பு போட்டு அந்த தக்காளி வெங்காயத்தையும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. அதையும் எடுத்துல ஒன்றா போட்டு கொட்டி நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிருங்க.
அடித்த பிறகு பிறகு ஒரு க ஒரு தக்காளி சைஸுக்கு ஒரு புளி ஒரு ஒரு உருண்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் நல்லா இந்த கரைச்ச பிறகு இதையும் கரைச்சி அந்த கொத்தமல்லி இது பேஸ்ட்டு எல்லாமே கலந்த அரைச்ச மிளகாலாம் அதில் புழிஞ்சி ஊற்றிருங்க. ஊற்றிட்டு இதை என்ன பண்ணணும், ஒரு கிடாயை வச்சு, கிடாயோ பாத்திரமோ வச்சு நல்லா கொஞ்சம் நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் இந்த எண்ணெயுமே மூ ரெண்டையுமே கலந்து அதில் ஊற்றிடணும். இதை போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுதான். அதேமாதிரி சின்ன வெங்காயம், பூண்டு, நம்ம வந்து தக்காளி இதை வந்து மறுபடியும் கொஞ்சம் எடுத்து அரை அறுத்து வச்சுக்கோங்க. போட்டு வெந்தயமும் ஜீரகமும் போட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு கடுகு போடக்கூடாது. வெந்தயம் ஜீரகம் போட்டு நல்லா குழம்ப வந்து நல்லா வண வதக்குங்க. வணங்கின பிறகு கடுகு இல்லை கடுகு இல்லை வெந்தயம் ஜீரகம் போட்டு நல்லா அது பொரிஞ்ச உடனே வெங்காயம் தக்காளியை போட்டு நல்லா வணக்குங்க. வணக்கின பிறகு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. போட்டு அது வாசம் அப்படியே கமாளிக்கும் பாருங்க. போட்டு வெந்தயம் போடணுன்னா அந்த வாசம் கமாளிக்கும். பிறகு அப்படியே அந்த கலவை அரைச்சி வச்ச கலவையை தூக்கி அப்படியே தூக்கி ஊற்றுங்க. ஊற்றி அந்த புளி கரைசலையும் கலந்து விட்ருங்க. அதில் கலந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போடுங்க. கொஞ்சம் பார்த்தே உப்பு போடுங்க. ஏன்னா அந்த வறுவல்லையும் உப்பு போட்டிருக்கோம். அதனால் அதை பார்த்தே போடுங்க. வாயில் வச்சு பார்த்துக்குங்க, பதம் எப்படின்னு தெரியும் உங்களுக்கு. போட்டு அதை இந்த நல்லா கொதி விடுங்க. கொதி விட்டோடனே இந்த வாழைப்பூ வறுவல் இருக்கு இல்லையா, வறுத்து வச்சது, அதை எடுத்து அப்படியே தூக்கி குழம்புல மாற்றிருங்க. போட்டு விட்ருங்க. போட்டு மூடி வைங்க. மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதி தளபளன்னு வரும் பாருங்க. வரையிலேயே வாசம் கம கமன்னு இருக்கும். ஊரையே இழுத்து தள்ளும் அப்படியே. எல்லோரும் உங்கள் வீட்டில் என்ன குழம்பு என்ன குழம்புன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு வாசம் வந்துடும். வந்தவுடனே சாப்பிட்டு பார்த்தா தான் அது வாழைப்பூவாக தெரியும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி அது அயிரை மீன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இது எப்படி இருக்குது ரிசல்ட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.